உங்களுக்கு தெரியுமா? இப்போது ரியாதுல் ஜன்னாவில் ஜன்னத் தோட்டம். நீங்கள் ஒரு நாளில் ஒரு முறை மட்டுமல்ல, பல முறை கூட செல்லலாம். மேலும் அங்கு அதிக நேரம் செலவிடுவது எப்படி என்பதை பற்றியும் சொல்கிறேன். மதீனாவிலிருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் துவாத் த்ரூத் ஷரீஃப் ஓதுங்கள். இந்த அழகிய காட்சியை பார்த்த பிறகு கமெண்டில் இரண்டு இதய எமோஜி போடுங்கள். இப்படித்தான் நடக்கிறது. இன்று வேலைகள் எல்லாம் முடித்த பிறகு நான் தயாராகி மஸ்ஜித் நபவியில் செல்கிறேன். அங்கு சென்று ஜுஹர் தொழுகையை முடிக்கிறேன். பிறகு சில நிமிடங்கள் உட்காரும் அந்த பாக்கியசாலி குழந்தைகளை பார்க்கிறேன். அதன் பிறகு எனது ரியாதுல் ஜன்னாவின் நேரம் வந்துவிடுகிறது. அப்போது நான் வெளியே சென்று ரியாதுல் ஜன்னாவின் வரிசையில் நிற்கிறேன். அங்கு எனது அனுமதி சீட்டை பெர்மிட் சரிபார்த்துக் கொண்டு செருப்பு வைக்க ஒரு பிளாஸ்டிக் பையை தருகிறார்கள். சில நேரம் பஸ் கூடாரங்களில் காத்திருக்கச் சொல்கிறார்கள். அதற்குப் பிறகு அந்த பொன்னான நேரம் வருகிறது. நாங்கள் ஜன்னத்தின் ஒரு துண்டுக்குள் செல்கிறோம். அங்கு நவாஃபில் தொழுகையை முடித்த பிறகு அஸ்ர் தொழுகையும் செய்யும் வாய்ப்பு கிடைக்கிறது. சுமார் ஒரு மணி நேரம் நான் அந்த ஜன்னத் தோட்டத்தில் கழித்தேன். ஜன்னத் தோட்டத்திற்கு ஒரு நாளில் பல முறை செல்ல அனுமதி சீட்டை பெறலாம். காலை பதினொன்று மணி மற்றும் மூன்று மணி வரை, அதே போல இரவு நேரங்களிலும். அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக அந்த ஜன்னத் தோட்டத்தில் வழிபாடு மற்றும் தியானம் செய்யலாம். அதிக நேரம் செலவிடலாம். மேலும் ரியாதுல் ஜன்னாவிலிருந்து வெளியே வரும் போது உங்களுக்கு ஆபே ஜம்ஜம், சம்சம் தண்ணீர் பாட்டில்கள் வழங்கப்படுகின்றன. நீங்கள் ஒரு நாளில் எத்தனை முறை சென்றாலும் ஒவ்வொரு முறையும் சம்சம் தண்ணீர் பாட்டில் தரப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மதீனா ஷரீஃப் பற்றிய இன்னும் பல தகவல் நிறைந்த வீடியோக்கள் பெற என்னை பின்தொடர மறக்காதீர்கள். UMMAH NEWS சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.